வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நெல்லை வனவிலங்கு சரணாலயத்தை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது மலைகளின் மகத்துவம் வசீகரிக்கக்கூடிய வனாந்தரத்தில் வந்து ஒரு அமைதியான ஒரு மலை தொடர்களில் வந்து உயரமாக ஒரு கவர்ச்சிகரமான ஒரு இடமாகத்தான் இது இருக்கிறது. இது வந்து பல வகையான அயல் நாட்டு விலங்கினங்கள் மற்றது தாவரங்களின் ஒரு தாயகமாகவும் இருக்கிறது. நெல்லை வனவிலங்கு சரணாலயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஒரு மிக சிறந்த ஒன்றாகத்தான் இருக்கிறதாம். உலகம் வந்து வனநிலத்தை வேகமாக இழந்து வருகிறதாம். இது வந்து நமது கிரகத்தின் சுற்றுச்சூழல் சமநிலையை வந்து மோசமாக பாதிக்கும் காரணியாகவும் இருக்கிறதாம். எனவே வந்து வனநிலத்தை நாம தலைமுறைக்கு மட்டுமல்ல வந்து எதிர்காலத்திற்கும் பாதுகாப்பது வந்து முக்கியம் இல்லையா? நெல்லை வனவிலங்கு சரணாலயம் இந்த பணியை வந்து நிறைவேற்றும் நோக்கத்தோடு தான் உருவாக்கப்பட்டதாம். அதாவது வனப்பகுதிகளையும் வனவிலங்குகளையும் எதிர்கால சந்ததியினருக்காக வந்து பாதுகாக்க வேண்டுமாம். இயற்கையை பாதுகாப்பிலும் வந்து விலங்குகளுக்கு மனிதர்களும் வந்து இணைந்து வாழ்வதற்கு ஏற்றதாக வந்து மாறுவதில் இது ஒரு முக்கியமான ஒரு படியாகவும் இருக்கிறது. நெல்லை வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டின் புதிய சரணாலயங்களில் வந்து ஒன்றாக இருக்கிறது. இது வந்து 2015 வந்து வனவிலங்கு சரணாலயம் என்ற பட்டத்தை வந்து பெற்றது. இந்த சரணாலயம் தமிழ்நாட்டின் மிக அழகான ஒரு மாவட்டங்களில் ஒன்றாக வந்து திருநெல்வேலியில் அமைந்திருக்கிறது. நெல்லை வனவிலங்கு சரணாலயத்தின் வந்து பார்வையாளர்களை வந்து வரவேற்பது வந்து அந்த இடத்தின் ஒரு அழகிய நிலப்பரப்பாகவும் இருக்கிறதாம். கண்களுக்கு வந்து விருந்தளிக்கக்கூடிய ஒரு கம்பீரமான மலைத்தொடர்களுக்கு இந்த பகுதி வந்து நன்கு அறியப்பட்டதாகவும் இருக்கிறதாம். இந்த பகுதியின் ஒரு பகுதியாகத்தான் 29 மலை சிகரங்கள் வந்து இருக்கிறதாம். இந்த இடங்கள்ல வந்து ஆண்டுதோறும் தொலை தூரத்துல இருந்து வந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து வருகிறார்களாம். இவற்றில் வந்து சிவகிரி மலை 1748 மீட்டர் உயரத்துல வந்து இருக்கிறதாம். அடுத்தது வந்து தொட்டிமலை, கள்ளிமலை மற்றும் வந்து அறுதலையும் மொட்டை ஆகியவை வந்து ஒரு புகழ்பெற்ற ஒரு சிகரங்கள்ல வந்து ஒன்றாகவும் இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லை வனவிலங்கு சரணாலயத்தினுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.